அன்பு சொந்தங்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஒரு கல்விக் கொள்கை வந்துச்சுங்க சுதந்திரத்திற்கு பிறகு எண்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இன்னொரு கல்விக் கொள்கை வந்துச்சு அதை இரண்டாம் கல்விக் கொள்கை என்று சொல்லுவோம் தொண்ணூத்தி இரண்டுல திருத்தப்பட்ட இரண்டாம் கல்விக் கொள்கை வந்துச்சு சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு கல்விக் கொள்கை தான் இதுவரை இருந்துச்சுங்க ஐயா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணும் ஏழை மக்களுடைய முன்னேற்றம் என்பது அந்த கல்வியை சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழுவை போட்டாங்க கமிட்டியை போட்டாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதி முன்னாள் தலைவராக இருந்த கஸ்தூர் ரங்கன் அவர்கள் தேசிய கல்வி தொல்கையினுடைய வரைவு அறிக்கையை கொடுத்தாங்க அந்த அறிக்கையில மிக முக்கியமான பல விஷயங்களை சொல்லி இருந்தாங்க அதுல மிக முக்கியமானது எந்த மொழியை நாம் படிக்க வேண்டும் என்று இருந்தது முதன் முதலாக நாம் பார்த்தோம் ஒன்னா கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில தான் நாம் படிக்க வேண்டும் என்பது நம்முடைய நாம் கொண்டு மிக முக்கியமான விஷயம் தாய்மொழி எப்படி இங்கே வளரும் ஒரு குழந்தை வீட்டுல அம்மாட்ட தமிழ்ல பேசுவாங்க அதே குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஆங்கிலத்துல சொல்லி கொடுப்பாங்க ஏ ஆப்பிளும் வாங்க அந்த குழந்தைக்கு ஆப்பிள்னா என்னன்னே தெரியாது பி போர் பாலும்பாங்க அதை தமிழ்ல வேற வார்த்தையை பயன்படுத்தும் அந்த குழந்தையினுடைய அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்திலே ஆங்கில வார்த்தையும் வீட்டிலே தமிழ் வார்த்தையும் சொல்லும் பொழுது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி முழுமை இருக்காது அதனாலதான் தாய்மொழி கல்வி கற்கக்கூடிய சைனாவாக இருக்கட்டும் ஜப்பானாக இருக்கட்டும் ஜெர்மனியாக இருக்கட்டும் எல்லோருமே மிக முக்கிய நாடுகளாக மாறி இருந்தார் அதற்காகத்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய கல்வி கொள்கையில ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயமாக தாய்மொழி தமிழ் மொழி கற்றல் மொழியாக இருக்க வேண்டும் என்பதை கொண்டு வந்தார் இதை திமுக காரன் சொல்ல மாட்டான் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தும் கூட அவங்க கட்டாய தமிழ் மொழியை கொண்டு வரல மோடியை கொண்டு வந்திருக்கிறார் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு தமிழ் மொழியிலே சொல்லி கொடுப்பதற்கான முயற்சி எடுப்போம் தேசிய கல்விக் கொள்கை வரைவறிக்கையில மூன்றாவது மொழி கட்டாயமாக ஹிந்தி படிக்க வேண்டும் என்று இருந்தது எனக்கு ஐயாவுக்கும் தெரியல இந்தியாவுடைய முதல் இரண்டு கல்விக் கொள்கையும் ஹிந்தி என்பது மூன்றாவது மொழி அதை மோடி அவர்கள் முப்பத்தி ஒன்று மே இரண்டாயிரத்தி வரைவறிக்கை வாங்கின மோடி ஐயா முதன் முதலாக இந்தியாவுடைய சரித்திரத்துல கட்டாய மூன்றாவது மொழி ஹிந்தி இருந்ததை மாத்தி ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு கொண்டு வந்ததுதான் இந்த மும்மொழி கொள்கை அன்பு சொந்தங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க வரை ஆட்சி இருந்துச்சு மூன்றாவது மொழி கட்டாய இருந்துச்சு முதன் முதலாக மூன்றாவது மொழி என்பது உங்களுக்கு பிடித்த ஒரு மொழியை படிங்க கன்னட படிங்க தெலுங்கு படிங்க மலையாளம் படிங்க ஹிந்தி வேணாலும் படை இதுதான் இந்த மும்மொழி கொள்கை என்று சொல்லுகின்றோம் குறிப்பாக இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் இதை வீடு வீடா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டீங்க ஒரு ஒரு வீடா சொல்றீங்க